Hi friends, welcome to ashwinbharathivlog. இன்னைக்கு vlog வந்து மாட்டுபொங்கல் vlog தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். நிறைய பேர் வீட்டில் மாடு இருந்தா அன்னுமே அந்த வீட்டில் வந்து மாட்டுபொங்கல் வந்து ரொம்பவே சிறப்பாக இருக்கும். எங்கள் வீட்டில் வந்து மாடுலாம் கிடையாது. அதனால எங்கள் வீட்டில் நாங்கள் எப்படி மாட்டுபொங்கல் அன்னைக்கு செலிப்ரேட் பண்ணுவோன்றதான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். இன்னைக்கு காலையில மாட்டுபொங்கல் அன்னைக்கு மாடு கோலம் வந்து இல்லாம இருந்தா எப்படி, அதனால ஒரு மாடை வந்து வரைஞ்சிட்டு அங்கங்க கருப்பா கொஞ்சம் புள்ளி புள்ளியா இருக்கிற மாதிரி ஒரு டிசைனை வந்து வரைஞ்சி விட்டாச்சு. மாடு வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்க. கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரோஸ் செடியில வந்து 2-3 நாளா வந்து பூ பூத்திருந்தது. அதை பறிச்சிடலாமேன்னு சொல்லிட்டு அழகா இருந்ததுன்னு சொல்லிட்டு பறிச்சுட்டேன். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, அதுவும் இல்லாம இன்னைக்கு சஷ்டி வேற. அதனால முருகப்பெருமானுக்கு வந்து எனக்கு வேலை கொஞ்சம் நிறைய இருக்கு. ஊருக்குலாம் வந்து கிளம்பணுன்றதுனால வேலை கொஞ்சம் அதிகமா இருக்கு. அஸ்வின் நீ வந்து அபிஷேகம் பண்ணுப்பான்னு சொல்லியிருந்தேன். அதனால அவனுக்குமே வந்து நான் அபிஷேகம் பண்றமான்னு சொல்லியிருந்தான். அதனால ஹோரையில வந்து அபிஷேகம் பண்றதுக்கு காலையில வந்து அஸ்வின் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தான். அவனே வந்து நான் எல்லாமே ரெடி பண்ணி அவனே வந்து அபிஷேகம் பண்ணியிருந்தான். நான் எதுவுமே பண்ணலை. நான் ஊருக்கு கிளம்புறதுக்காக ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இன்னைக்கு படைக்கிறதுக்காக சமைக்கிறது இந்த வேலையில மட்டும் இருந்தேன். அவன் வந்து எல்லாமே வந்து பூஜை பண்ணியிருந்தான். ட்ரைபேடு மட்டும் போட்டு விட்டு இருந்தான். அவன் மட்டும் அபிஷேகம் பண்ணி பூஜை வந்து பண்றதை வந்து வீடியோ எடுத்திருந்தான். இன்னைக்கு சிம்பிளா வந்து 3 அபிஷேகம் பண்றதுக்கு தான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து பன்னீர் அபிஷேகம், ஃபர்ஸ்ட் தண்ணி ஊத்தி அபிஷேகம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பன்னீர் அபிஷேகம் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் சந்தன அபிஷேகம், அதுக்கப்புறம் பஞ்சாமிரத அபிஷேகம் வந்து ஒரு டப்பா அபிஷேகத்துக்காகவே வந்து வாங்கிட்டு வந்ததுல எடுத்து வச்சிருந்தேன். முருகப்பெருமானுக்கு எப்பவுமே அபிஷேகம் பண்றதுக்காக அதை வந்து எடுத்து இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைமா வந்து பஞ்சாமிரத அபிஷேகம்லாம் பண்ணியிருந்தான். ரொம்ப அழகா வந்து அஸ்வின் வந்து ஒரு ஒரு விஷயம் பார்த்து பார்த்து செய்வான். அந்த ஐயப்பனை பத்தி கேட்டா கூட பாத்தீங்கன்னா அந்த ஸ்டோரி ஹிஸ்டரி வந்து கேட்டாலே சூப்பரா வந்து சொல்லுவா. எனக்கு தெரியாத ஹிஸ்டரி கூட பாத்தீங்கன்னா ஒரு சிலர்லாம் வந்து ஹிஸ்டரி நான் சொல்றேன் பாத்தீங்களா வரலாறுகள்லாம், அதெல்லாம் வந்து எனக்கு தெரியாத கூட பாத்தீங்கன்னா அஸ்வின் வந்து அவன்கிட்ட கூட நான் கேட்டு சொல்லுவேன். அந்த அளவுக்கு அவனுக்கு நிறைய இந்த சாமியோட வரலாறுகள்லாம் நிறைய தெரியும். அந்த மாதிரி வந்து ஒண்ணு ஒண்ணு பார்த்து பார்த்து செய்வான் அஸ்வின். இந்த மாதிரி விஷயத்துல சாமியோட விஷயத்துல வந்து ரொம்ப அழகா வந்து செய்வான். அதே மாதிரி அஜிக்குமே எல்லாரோட வரலாறுகள் சாமியோட வரலாறுகள் எல்லாமே தெரியும். இருந்தாலும் வந்து பூஜைக்கான வேலைகள்லாம் செய்யறதுக்கு அஸ்வினுக்கு தான் முன்ன வந்து நான் சொல்லுவேன். ஏன்னா அவனுக்கு தான் வந்து டீட்டெயிலா செய்வான். அஜி வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு இதா செய்ய மாட்டான். ஒண்ணு ஒண்ணு செய்வான், ஒண்ணு ஒண்ணு செய்ய மாட்டான். அதனால வந்து அஜிக்கு வந்து இந்த மாதிரி வேலைகள்லாம் அதிகம் கொடுக்க மாட்டேன். அஸ்வின் வந்து நல்லா கிளியரா செய்வான்றதால அவனுக்கு வந்து செய்ய சொல்லி கொடுப்பேன். இப்போ வந்து அபிஷேகம்லாம் பண்ணி சூப்பரா வந்து அலங்காரம் பண்ணி அவன் தான் வந்து வீடியோ அந்த கிளாரிட்டியா அழகா வந்து எடுத்திருந்தான் சூப்பரா. அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்ச பிறகு நான் வந்து சமையல் வேலைலாம் முடிச்சுட்டேன். அதை தான் வந்து காமிச்சிட்டு இருக்கேன். அன்னைக்கு வந்து கொஞ்சமா ஒரு 1/4 கிலோ போல ஆட்டுக்கறி எடுத்து ரொம்ப நாள் ஆகுது. அதனால ஒரு 1/4 கிலோ போல ஆட்டுக்கறி எடுத்துன்னு வந்திருந்தாரு. அதை வந்து இன்னைக்கு மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு நான்வெஜ் தான் செய்யணும் இல்லையா, அதனால ஆட்டுக்கறி வந்து எடுத்துட்டு வந்தாரு. அதை வந்து குழம்பு வச்சிருந்தேன். கொஞ்சமா கொழுக்கட்டை வந்து செஞ்சிருந்தேன். வெள்ளம் இல்லாதால பாத்தீங்கன்னா கொஞ்சமா அரிசி மாவு இருந்தது, அதை போட்டு கொழுக்கட்டை கொஞ்சமா செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் வடைக்கு வந்து ரெடி பண்ணியிருந்தேன். ஆட்டுக்கறி வேக வச்ச தண்ணியில வந்து ரசம் வச்சிருந்தேன். இன்னுமே வந்து கீரை வந்து பொரிக்கணும், வாழைக்காய் வறுக்கணும், இன்னுமே நிறைய செய்யணும். ஊருக்கு போறன்றதால பாத்தீங்கன்னா வீட்டுல எங்க இருந்தாலும் சாப்பிடலாம், எங்க நான் உடனே கிளம்பணுன்றதால இதெல்லாம் செய்யல, சிம்பிளா வந்து செஞ்சு படைச்சிக்கலான்றதால அதை மட்டும் செஞ்சுட்டேன். கிச்சனை எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். 2-3 நாள் ஆகும் எப்படி வர்றதுக்கு. கிச்சனை ஜாமான்லாம் கழுவி வச்சிடலான்றதை வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து அன்னைக்கு நான்வெஜ் வச்சு படைக்கிறப்ப பூஜை ரூம்ல படைக்க போறதில்ல, வெளியே தான் வச்சு படைக்க போறேன். குலதெய்வ போட்டோ மட்டும் எடுத்துட்டு வந்து வச்சு அவங்களுக்கு, எங்க மாமியாருக்கு, எங்க நாத்தனார் வந்து இறந்துருந்தாங்க, அவங்களுக்கு வந்து சேரீ வந்து 2 சேரீ எடுத்து வச்சு மஞ்சள் கயிறு வளையல் பூவெல்லாம் வச்சு அந்த மாதிரி வந்து படைச்சிருந்தோம். எங்க மாமியாருக்கு சுட்ட வள்ளிக்கிழங்குனா ரொம்ப பிடிக்குனதால அதுவுமே வந்து சுட்டு வச்சிருக்கேன். பூஜை ரூம்ல கொழுக்கட்டையும் வடையும் வச்சு நைவேத்தியம் பண்ணி அங்கேயும் வந்து பூஜை பண்ணிட்டேன். வெளியில வந்து பூஜை பண்ணிட்டேன். எங்க வீட்டுல மாட்டு பொங்கலுக்கு சிம்பிளா இப்படிதான் வந்து படைச்சிருந்தோம். படைச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு ஊருக்கு வந்து கிளம்பியாச்சு. ஒரு 6 மணிக்கு 6:15 இருக்கும் அந்த டைமுக்கு வந்து கிளம்புனோம். ஒரு 8 மணிக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டோம். மாட்டு பொங்கல் கிராமத்துலாம் பாத்தீங்கன்னா மாட்டு பொங்கல் அன்னைக்கு தான் புது ட்ரெஸ் எல்லாம் வச்சு படைச்சிட்டு அதுக்கப்புறம் மாட்டு வண்டியில டிராக்டர் எல்லாம் வந்து ஊரை சுத்தி வருவாங்க இல்லையா, அந்த மாதிரி புது ட்ரெஸ் போட்டு போவோம். எங்க அம்மா வீட்டுல வந்து இந்த மாட்டு பொங்கல் ரொம்பவே சூப்பரா இருக்கும். இந்த மாட்டு கொட்டாயில வந்து நல்லா கோலம்லாம் போட்டு அன்னைக்கு வந்து அந்த என்னென்னமோ பூலாம் சொல்லுவாங்க, ஆவாரம் பூ இதெல்லாம் வந்து கொட்டாயில வச்சு pongal வச்சு மாட்டுக்கெல்லாம் வந்து தண்ணிலாம் தெளிச்சு அன்னைக்கு வந்து மாடே வந்து நல்லா சூப்பரா ஃப்ரெஷ்ஷா வந்து பெயிண்ட்லாம் அடிச்சு குளிக்க வச்சு இந்த மாதிரி ரொம்ப சூப்பரா இருக்கும் கிராமத்துல அந்த மாடு இருக்கிற வீட்டுல. அதெல்லாம் ரொம்பவே மிஸ் பண்றோம். இப்ப மாட்டு பொங்கலுக்குலாம் எப்பவுமே இந்த மாதிரி வீட்டுல வந்து படைச்சு முடிச்சுட்டு நாங்க சொந்த ஊருக்கு கருநாள் அன்னைக்கு அங்க உச்சிப்பிள்ளையார் கோயில் வந்து நல்ல திருவிழா வந்து பயங்கரமா நடக்கும். அங்க வந்து கிளம்பிடுவோம். வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துருந்து 6 மணிக்கு கிளம்பணும். ஒரு 8:15 போல அங்க வீட்டுக்கு வந்தாச்சு. வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் கடை தெருலாம் எப்படி இருக்கு, நிறைய இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறதுக்கு எப்பவுமே நாங்க ஊருக்கு வந்துதான் இந்த மாதிரி போய் நைட்டு ஒரு ரவுண்ட் வந்து ஊருக்கு வந்ததும் போய் ரவுண்ட் அடிப்போம். அந்த மாதிரி வந்து என்னென்ன கடைகள்லாம் எங்கெங்க வந்திருக்கு, நிறைய வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறதுக்காக வந்து போயிருந்தோம். நல்லா இந்த மாதிரிதான் கடைகள்லாம் வந்து நைட்டே வந்து எடுத்து வச்சிருவாங்க. எடுத்து ரெடி பண்ணிட்டே இருப்பாங்க. நைட்டு ஃபுல்லா வந்து கடைகள்லாம் வந்து இருக்கிறதுக்காக எல்லாமே எடுத்து வைப்பாங்க.
இந்த குளத்துலதான் வந்து தெப்படிக்கும். அதனாலதான் வந்து இந்த குளத்தை சுத்தி பாத்தீங்கன்னா லைட்லாம் வச்சிருக்காங்க. அந்த வாட்டி தெப்படிக்கிறதுக்கு தண்ணியே இல்லை, எப்படி தெப்படிக்க போகுதுன்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்தாங்க. இப்ப போன வாரத்துக்கு முன்னாடி ஒரு மழை பெஞ்சது இல்லையா, அந்த மழையில வந்து இந்த குளமே வந்து ஃபுல்லா வந்து எந்த வாட்டியும் இந்த மாதிரி ரொம்ப தண்ணி வந்து நிறைய இருக்காது. இந்த வாட்டி பாத்தீங்கன்னா நிறைய வந்து தண்ணி இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா தாமரைப்பூ இருக்கும். அந்த மழை இப்பதான் வந்து பெஞ்சதால என்னவோ தெரியல, ஒரு தாமரைப்பூ கூட காணோம், அந்த தழைய கூட காணோம். அப்படியே சுத்தி பார்த்துட்டு வரப்ப பாத்தீங்கன்னா அஸ்வின் வந்து பானிபூரி ஆச்சு எனக்கு நூடுல்ஸ் ஆச்சு வாங்கி கொடுமான்னு வந்து சொல்லியிருந்தா. அதனால ஒரே ஒரு பிளேட் மட்டும் நூடுல்ஸ் வந்து வாங்கி எல்லாரும் வந்து ஷேர் பண்ணி சாப்பிட்டு இருந்தோம். எப்பவுமே நாங்க இந்த மாதிரி நைட்ல வந்தா ஏதாவது ஒண்ணு வாங்கி சாப்பிடுவோம். இன்னைக்கு பானிபூரி இல்லாம நூடுல்ஸ் மட்டும் வாங்கி சாப்பிட்டுருந்தோம். இங்க மழைன்றதால பாத்தீங்கன்னா நல்ல குளிர். இங்கெல்லாம் வந்து நான் 3:45 அந்த மாதிரி 4 மணிக்கு எந்திரிப்பேன். அந்த அளவுக்கு குளிரே குளிராது. காலைல குளிச்சு இருந்துருவேன். அங்க மழைன்றதால என்னன்னு தெரியல, அவ்வளோ குளிர் குளிருது. அதனால எல்லாருமே வந்து சொட்டர் போட்டுட்டு தலையில வந்து முக்காடு போட்டுட்டு தான் வந்து சுத்தி பார்த்துட்டு இருந்தோம். இங்கெல்லாம் வந்து ஜாடி, நான் போன வருஷம் ஜாடிலாம் வாங்கியிருந்தேன் இல்லையா, இங்கதான் வந்து வாங்கியிருந்தேன். ரொம்பவே சூப்பரா இருந்தது. இந்த டைம் என்னவோ தெரியல, ஜாடிலாம் எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. என்னென்ன மாடல் இருக்குன்னு தெரியல. நான் வந்து ஜாடி வாங்கலாம்னு சொல்லிட்டு பிளான்ல இருக்கேன். நல்லா பிடிச்ச மாதிரி இருந்தா வாங்குவேன், இல்லைன்னா வந்து வாங்க மாட்டேன். எல்லாமே சூப்பர் சூப்பரா இருந்தது, எடுத்து வச்சிருந்தாங்க. எல்லாமே கடை வந்து நைட்லாம் வந்து தூங்காம இந்த மாதிரி கடையெல்லாம் வந்து எடுத்து வச்சிருப்பாங்க. காலையில திருவிழா ஸ்டார்ட் ஆயிடும். காலையில வந்து எல்லா கடையும் ஓப்பன் பண்ணிடுவாங்க. இந்த லைன் ஃபுல்லா பாத்தீங்கன்னா பாய் கடை தான். நிறைய பேர் இங்க வந்து வாங்குறது பாயா தான் இருக்கும். நாங்களுமே வந்து இங்க வந்து எங்க ஊர் திருவிழா மட்டும் தான் பாய் வாங்குவோம். நல்லா லைஃப் வரும், அதனால வாங்கி போட்டா அது மாட்டு கிடக்கும். அதனாலே வந்து பாய் வந்து இங்கதான் வாங்குவோம். நாங்க போன வருஷமே வந்து பாயெல்லாம் வாங்கியாச்சு. நிறைய கடை இன்னும் பாய் கடை வந்து கம்மியா தான் இருக்குன்னு நினைக்கிறேன் அந்த வருஷம். இன்னுமே வந்து நிறைய இருக்கும் பாய் கடை. இந்த லைன் ஃபுல்லா பாத்தீங்கன்னா இந்த வளையல் கடை இந்த மாதிரி நிறைய இருக்கும். நம்மளால சுத்தி பார்க்க தான் முடியாது. இந்த திருவிழாவுக்கு வந்தா கால் வலி எடுத்துக்கும். அந்த மாதிரி நிறைய கடைகள் இருக்கும். அங்க முடிஞ்ச வரைக்கும் பாத்தீங்கன்னா நடந்து நடந்து ஓரளவுக்கு சுத்தி சுத்தி ஒரு 4 ரவுண்ட் 5 ரவுண்ட் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் போதும்னு சொல்லிட்டு விட்டுட்டு ஊருக்கு வந்து கிளம்பிடுவோம். இந்த கோவில் தான் மேல இருக்காரு மலையாண்டவர். அங்க மேல ஏறி போகணும். நாங்க நோன்பு எடுக்கிறது இதெல்லாம் வந்து நாங்க மேல போய் தான் நோன்பு எடுப்போம் தீபாவளி டைம்ல. இப்ப இந்த வீட்டுக்கு வந்ததால பாத்தீங்கன்னா இங்கேயே வந்து நோன்பு எடுத்துப்போம். வருஷம் வருஷம் பாத்தீங்கன்னா இங்கதான் வந்து நோன்பு எடுப்போம். மேல போக தேவையில்ல, இன்னும் வந்து ஸ்டார்ட் ஆகல. அதனால நாளைக்கு நைட்டு வந்து தான் மேல போவோன்றதுனால இங்கேயே கீழே மட்டும் நின்று பார்த்துட்டு போயிருந்தோம். ஒரு ஒரு கடை ஓப்பன் பண்ணி எடுத்து வச்சிருந்தாங்க. காலையில வந்து வாங்குறதுக்கு எந்தெந்த கடை எங்கெங்க எடுத்து வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு போயிடுவோம். அந்த மாதிரி எல்லா டைமும் வந்து பார்த்து வச்சுட்டு போவோம். அதுக்கப்புறம் ஒரு டைம் தான் வந்து வாங்குவோம். அந்த மாதிரி ஒரு இந்த கடையில இந்த கிளிப் இருக்கு அந்த மாதிரி பார்த்து வச்சுட்டு போயிடுவேன். இங்க பாத்தீங்கன்னா இந்த ரோஸ் வந்து அவ்வளோ கொட்டி வச்சிருந்தாங்க. நல்லா நேச்சுரல் ரோஸ் மாதிரி நல்லா சூப்பராகவே இருந்தது. நிறைய கடை அந்த மாதிரி ரோஸ் கடை நிறைய இருந்தது. எனக்குமே வந்து வாங்கி வச்சிருக்கேன், அதை நான் இன்னும் ஒரு வச்சதே கிடையாது. அதனால வந்து பார்த்துட்டே போயிருந்தோம். இந்த மாதிரிதான் கடைகள் ஒரு ஒரு கடையா எடுத்து வச்சிருந்தாங்க. ஒண்ணு ஒண்ணு பாத்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி எடுத்து வச்சிருந்தாங்க. அப்படியே நாங்க பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து கிளம்பியாச்சு. அங்க வந்து செம குளிர். இங்க வந்து நான் 4 மணிக்கு எந்திரிப்பேன், அந்த அளவுக்கு குளிரே தெரியாது. அங்க 7 மணி வரைக்கும் நல்லா தூங்கிட்டேன். என்னடா இது இவ்வளவு நேரம் நம்ம தூங்குறோமே, எந்திரிப்போம், அப்ப கூட குளிர் என்னால தாங்கவே முடியல. அதுக்கப்புறம் சரி ஒரு முறையா 7 மணிக்கு எந்திரிச்சேன். எங்க ஓரவத்தி பொண்ணு வந்து இந்த கோலம்லாம் போட்டு வச்சா, நான் வந்து இந்த கோலம் போட்டு கலர் கொடுத்திருந்தேன். நாங்க வருஷத்துக்கு ஒரு வாட்டி இந்த திருவிழாவுக்கு கம்பல்சரி எப்பயா இருந்தாலும் வந்துருவோம். வேற எதனா ஃபங்க்ஷன்னா அந்த மாதிரி டைம் மட்டும் வருவோம். மத்தபடி பாத்தீங்கன்னா போன வருஷம் நாங்க இன்விடேஷன் வைக்கிறதுக்கு இந்த திருவிழாவுக்கு மட்டும் தான் வந்திருந்தோம். அதோட இந்த வருஷம் தான் இப்பதான் வந்து வந்திருக்கோம்.
வந்துட்டு அதுக்கப்புறம் செடியெல்லாம் சுத்தி பார்க்கலாம், தோட்டத்தெல்லாம் சுத்தி பார்க்கலான்றதுக்காக பார்த்துட்டு இருந்தேன். பூலாம் வந்து பாரிஜாத பூ நிறைய மொட்டு வச்சிருந்து, செம்பருத்தியுமே பார்த்தீங்கன்னா நிறைய பூத்து இருந்தது. நானுமே இந்த ரெட் கலர் செம்பருத்தி தான் சொல்லிட்டு வச்சிருந்தேன். கடைசியில பார்த்தீங்கன்னா அது பிங்க் கலர் செம்பருத்தி பெருசு பெருசா பூக்குறது போல இருக்கு. எனக்கு இந்த மாதிரி ரெட் கலர் வந்து நிறைய பூத்து இருந்தா நல்லா இருக்குமே சொல்லிட்டு தான் வச்சிருந்தேன். இந்த பிங்க் கலர் சரியா பூக்கவே மாட்டேங்குது. அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து எங்க தோட்டம் தான். அதெல்லாம் வந்து சரி சுத்தி பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு பார்த்திருந்தேன். அந்த லாஸ்ட் வீடு இருக்கு இல்லையா, அதோட இந்த லாஸ்ட் வரைக்கும் பாத்தீங்கன்னா எங்களோட மண்ணு தான். அதை வந்து சரி சுத்தி பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு பார்த்திருந்தேன். இங்கெல்லாம் வந்து பைனாப்பிள் வந்து நல்லா நிறைய வந்து தோட்டம் மாதிரி இருந்தது. அது கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சு பாத்தீங்கன்னா சுத்தமா ஒரு பைனாப்பிள் கூட இல்லாம போயிடுச்சு. அதான் வந்து பாத்துட்டு இருந்தேன். நான் கல்யாணம் பண்ணி வர்றப்பெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த வீடு இருக்கு இல்லையா, இங்கெல்லாம் வந்து கரும்பு தோப்பா தான் இருந்தது. இப்ப பாத்தீங்கன்னா பிளாட் போட்டு ஃபுல்லா வந்து வீடாயிடுச்சு. அதான் வந்து சும்மா பாத்துட்டு இருக்காங்க. இங்க வந்து பலாப்பழ மரம்லாம் வந்து நிறைய இருக்கும். அது மாதிரி மூங்கில் வந்து பக்கத்துல பக்கத்துல நிறைய இருக்கும். அந்த மாதிரி இப்ப வந்து மூங்கில் இல்லை, அதை வந்து காலி ஆயிடுச்சுன்றதால நல்லா தோட்டமே வந்து பாக்குறதுக்கு நல்லா பெருசா வந்து தெரியுது. அதுக்கப்புறம் குளிச்சுட்டு கிழிச்சிட்டு திருவிழாவுக்கு வந்து கிளம்பியாச்சு. எங்க ஓரவத்தி வந்து இங்க முந்திரி கொட்டைலாம் வந்து நிறைய உடைப்பாங்க. பண்ருட்டினாலே முந்திரி பழம் பலாப்பழம் இல்லையா, இந்த சைட்ல வந்து நிறைய முந்திரி கொட்டை உடைப்பாங்க. அந்த மாதிரி எங்க ஓரவத்தியுமே வந்து இப்ப வந்து முந்திரி கொட்டை உடைக்கிறாங்க. அந்த மிஷின் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. சரி நான் வந்து பாக்குறேன் அந்த முந்திரி கொட்டையை நானும் உடைச்சு பாக்குறேன்னு சொல்லிட்டு உடைச்சு பார்த்துட்டு இருந்தேன். நான் கூட ரொம்ப கஷ்டமா இருக்கும் அழுத்துறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உடைச்சு பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடைச்ச பிறகு பாக்குறேன் ஈஸியா தான், ரொம்ப ஈஸியா இருந்தது. அங்க வந்து ஒரு 10 கிலோ உடைச்சா வந்து 250 ரூபாய் அந்த மாதிரி வந்து ஒரு நாளைக்கு வந்து 10 கிலோ உடைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு நாள் 15 கிலோ உடைப்பேன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஒரு 10 எடை 15 எடைன்னு சொல்றாங்க. அந்த மாதிரி உடைச்சா 250 ரூபா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது எனக்கு என்ன சரியா கணக்கு தெரியல. இந்த மாதிரி வந்து நேரா வச்சு உடைச்சா அது வந்து ரெண்டா வந்து உடைஞ்சிருது. அதுக்கப்புறம் வந்து பயிர் வந்து தனியா உட்காந்து எடுக்கணும் போல இருக்கு. அதுக்குன்னு வந்து தனியா ஒரு ஊசி இருக்கு. அந்த சுண்ணாம்பு பவுடர் மாதிரி இருக்கு இல்லையா, அதை வந்து கையில வந்து பூசிக்கிட்டு தான் எடுக்கிறாங்க. இருந்தாலும் வந்து கோணு வந்து கையில வச்சா ஒரு மாதிரி திட்டு திட்டா விடும் இல்லையா, அந்த மாதிரி வந்து கையில வந்து ஒட்டிக்குது. அது ஏனே தெரியல, அந்த பாலோட இதுன்னு தெரியல நினைக்கிறேன். அந்த முந்திரி கொட்டையில வந்து பால் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி எனக்குமே வந்து கொஞ்சம் தான் உரிச்சேன். அந்த பால் வந்து எனக்கு கொஞ்சோண்டு பட்டு அந்த இடமே வந்து காயமான மாதிரி ஆயிருந்தது. அந்த மாதிரி இந்த ஒரு ஒரு பயிர் வந்து நல்லா முழுசா அழகா வந்துடுது முந்திரி பருப்பு. ஒரு ஒரு பயிர் வந்து உடஞ்சு உடஞ்சு தனித்தனியா வந்துடுது. அந்த மாதிரி பயிரே வந்து தனியா கால் பயிறு, முழு பயிறு, அரை பயிறு அப்படின்னு சொல்லி தனியா பிரிச்சு எடுத்துப்பாங்களாம். அதெல்லாம் உடச்சி அப்படியே உடைக்கிறதுக்கே வந்து ஆசையா இருந்ததுன்னு சொல்லிட்டு அதை வந்து பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து திருவிழாவுக்கு வந்து கிளம்பி போயிருந்தோம். அடுத்த வீடியோல வந்து திருவிழாவுக்கு வந்து போயிட்டு நாங்க என்னென்ன வாங்கணும் அடுத்த வீடியோல உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். 18ஆம் தேதி விமலா சிஸ்டருக்கு வந்து பர்த்டேன்னு சொல்லிட்டு விஷ் பண்ண சொல்லியிருந்தாங்க. என்னால வந்து விஷ் பண்ண முடியல. இன்னைக்கு வந்து விஷ் பண்ணிக்கிறேன் சார் சிஸ்டர். என்னால வந்து திருவிழாவுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் ஊருக்கு வந்துட்டு ரொம்ப ரெஸ்டே இல்லாம ஒரு மாதிரி போனதால என்னால வீடியோ வந்து போட முடியல. அதனால வந்து இன்னைக்கு வந்து விஷ் பண்ணிக்கிறேன். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் விமலா சிஸ்டர். நீங்க எப்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கணும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். அடுத்ததா கற்பக சிஸ்டர் அவங்களோட வீட்டுல pongal வச்சதை வீடியோல வந்து ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ரொம்ப அழகா வந்து பொங்கலை வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. நிறைய வந்து வச்சிருக்காங்க. நான் பூஜை ரூம்ல வச்சிருக்கிறத எப்படா மெயின்டைன் பண்றதுன்னு நினைச்சிருந்தேன். அவங்க வந்து நிறைய சின்ன சின்ன விளக்கா இருக்கட்டும் எல்லாம் வந்து நிறைய வச்சிருக்காங்க. எப்படி மெயின்டைன் பண்றாங்கன்னு தெரியல. அவங்க வந்து டெய்லியுமே வந்து பூஜை ஜாமான்லாம் கிளீன் பண்ணுவோம் வேற சொல்லியிருந்தாங்க.
ரொம்ப அழகா வந்து சூப்பரா வந்து மெயின்டைன் பண்ணி அழகா வந்து பொங்கலை வந்து செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அழகா இருந்தது. இதோட அந்த vlog வந்து முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்பதான் என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.